பெண் இன்னைக்கு ஏன்னா வீட்டை பெண்ணோட கண்ட்ரோல்ல தான் பெரும்பாலும் நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு பெண் மறக்கிற போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக பெரியதாக இருக்கிறது. ஆதார் கார்டு நான் எங்க போவேன்? கேஸ் சிலிண்டர் மூடல வெடிச்சிருந்தா கோவம் தான் வரும். டாக்குமெண்ட் கூட கொடுத்து வச்சிருக்கலாம், வீட்டுல ஒரு இடத்துல டாக்குமெண்ட் வச்சிருக்கலாம். ஆதார் கார்டு உங்க பொறுப்புல கொடுத்திருக்க பட்சத்தில் நீங்க தொலைச்சா கோவம் வரும். அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
ஒரு மிடில் ஏஜ் அப்படின்னு கேட்டகரியில வர்றப்போ ஆண்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த ஷோ.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே,
இதை மறந்துட்டு இந்த மனுஷன் வந்தாருங்க அப்படின்னு இன்னைக்கு ஞாபகம் வர்ற, சிரிப்பு வர்ற அல்லது கோபம் வருகிற ஒரு விஷயம் எது?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
அப்பதான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னா மறந்துரும்.
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற?
நான் சாப்பாடை வந்து ரசிச்சு சாப்பிட்றேன் சார். எனக்கு பசிக்க பசி ஆறணும். ரசிச்சு சாப்பிட்றது சாப்பாடுக்கு நான் கொடுக்குற மரியாதை.
தியேட்டர்ல என்னையே மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு சார்.
உங்களையே மறந்து ஆக்சுவலா இது மறதியில நடந்திருக்க வாய்ப்பு இல்லம்மா.
என்னையே மறந்துட்டு வந்துட்டாரு சார்.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஒரு தடவை வெளியில போயிருந்தோம், கல்யாணம் ஆன புதுசுல, சிட்டி சென்டர் நினைக்கிறேன். போன போயிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. வந்தா வாசல்லே ஃபுல்லா உட்காந்துருக்கோம். எனக்கு கீயை மறந்துட்டாரு.
அவ்வளவுதான், என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
அடுத்த நாள் புது கீ செஞ்சு கதவை திறந்து கார்பெண்டரை வச்சு பெரிய இதாச்சு சார்.
இல்ல அது வரைக்கும் கீ எங்க மறந்தாருன்னு கேக்குறேன்.
வீட்டுக்குள்ள வச்சுட்டாரு சார்.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
டிஃபன் பாக்ஸ்ல லஞ்ச் கட்டி கொடுத்தா அந்த சாப்பிடாமே வந்துருவாங்க வீட்டுக்கு. அந்த பாக்ஸ் கார்க்குள்ளேயே நியர்லி ஒன் மந்த் இருக்கும்.
பொய் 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 பொய்.
சார் ஒரு வாட்டி ஹோட்டல் கூட்டின்னு போயிட்டு ஒரு ஃபோன் வந்து வெளியே போனார் சார். நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். வெளியே ஃபோன் பண்ணிட்டு வருவாரு பாரு, ஒன் ஹவரா வெளியே வரவே இல்லை.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கியே.
மொட்டை அடிச்சிருந்தாங்க சார். அவரு நான் முடி இருக்க ஞாபகத்துல நான் பூ வாங்கிட்டு வந்துட்டாருங்க சார்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
டெய்லி காலையில பல் தேய்க்கிற பிரஷ் சார் மாத்தி தான் என்னோட பிரஷ் எடுத்து தான் தேய்க்கிறது.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
நைட்டை சொல்லிட்டுமா படு சொல்லிட்டு படுப்பா. இந்த மாதிரி ஏங்க ப்ளூ உங்களுது, இது நம்மளுது அப்படின்னு சொல்லி நைட்டை சொல்லிட்டு படுப்பா.
நைட்டு வேற
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
ஒருவேளை அன்பால எடுத்து தேய்க்கிறாங்களோ மனைவியினுடைய பிரஷ்?
அன்பாலலாம் இல்ல சார், அத போய் அன்பால தேய்ப்பாங்களா சார்?
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
அப்பா பையன் பொண்ணு மூணு பேருக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கும். இதுல என் பையன் வின் பண்ணணும்னு என்ன பண்ணுவான், நாளைக்கு டிவி பார்க்கணும்னா இன்னைக்கு கடைசியில ரிமோட் எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருவான்.
இதே வேலை இதே வேலை இதே வேலை.
ரிமோட்டை எடுத்து ஒரு நாள் இவங்க ஒளிச்சு வச்சுட்டாங்க. ரெண்டு நாள் டிவியே ஓடல, ரொம்ப அமைதியா இருக்கு வீடு. ரெண்டு நாள் கழிச்சு நான் கேட்டேன்,
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு,
தயவு செய்து ரிமோட்டை கொடுத்துருங்கப்பா, வீடு சத்தமே இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னேன். நீ வேற அமைதியா இரு, நான் எங்க வச்சேனே தெரியல ரிமோட் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க.
ஐயோ பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
பத்திரமா இருக்குன்னு எடுத்து வைக்கிறேன் பாத்தீங்களா, அதை தான் மறந்துடுறேன்.
பத்திரமா எடுத்து வைக்கிறதுனா மறுபடியும் எடுத்துக்கிற மாதிரி வைக்கிறது தான் பத்திரமா வைக்கிறது.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா.
ராஜன் அவர்களுடைய மனைவி அளித்திருக்கக்கூடிய இந்த சபைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவருடைய மறதி லிஸ்ட்
ரொம்ப குஷியோ.
A T M pin number, bank passbook, relative names, office staffs, road road routes.
Tollgate fee, dresses, especially lungi, அது நைஸா எழுதிருக்காங்க. கொஞ்சம் பர்சனலா போற மாதிரி இருக்கு, நீங்களே வாசிடுறீங்களா?
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
வெஹிக்கல் கீ, வெஹிக்கல் கீனா வெஹிக்கிள்ல வச்சிருவார். நைட் ஃபுல்லா நான் நான் காலைல அறக்க பறக்க ஆபீஸ் தேடுவேன். சில நேரம் அவர் பாக்கெட்ல போட்டு போயிடுவார் அவர் ஆபீஸ்க்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நான் ஆபீஸ் கிளம்பும்போது பார்த்தா lock-
அதாவது அவர் vehicle key அதுலயே வச்சிருவாரு, உங்களோட கீ எடுத்துட்டு போயிருவாரு.
ஆமா, எடுத்துட்டு போயிடுவார்.
இது என்னங்க உபத்திரவமான மறதியா இருக்கு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். ரொம்ப அதிக பிரச்சனை போய் இதுக்கு
மறந்தா உங்களோட மறந்துட்டு போங்க, சோலி முடிஞ்சா பரவாயில்ல.
இல்ல சார், கீ வந்து எப்பவுமே
இருங்க, ஒரு ஒயிட் பேப்பர் ஏ ஃபோர் சைஸ்ல நுணுக்கி வேற எழுதிருக்காங்க அவங்க.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க.
டவல் குற்றாலம்ல டவல வேற யாரதோ டவலை எடுத்து கட்டிக்கிட்டா.
Don't speak loose talk.
எங்க வேற எதையுமே மறக்கலங்க, மாத்திடுறாப்ல.
ஆமா சார், அது ஒரு தடவை
ஆ, இது ஒரு பெருமை.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மறதினா இது வந்து நான் சொல்ல போனா மெமரி லாஸ்லாம் இவங்களுக்கு இல்ல சார். அவரோட போன்ல பாத்தீங்கன்னா about sixty percentage of contact வந்து மெமரைஸா சொல்லுவார் அவர்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்புறம் வந்து ஒரு டிவில ஏதோ ஒரு அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் சொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அவங்களால வேல்யூ பண்ண முடியுது.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அப்ப குடும்பம் மனைவி அப்படின்னு வர்றப்ப மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா அதை நான் எப்படி பாக்குறதுன்னு அவங்க கேக்குறாங்க.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஒரு நாள் எனக்கு ரன் ஆகுதுன்னா என்ன நான் பாத்துக்கணும், என் குழந்தைங்களை நான் பாத்துக்கணும், வீடு பாத்துக்கணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஓகே, வேற தினந்தோறும் இவர்கள் மறப்பது உங்களுக்கு எவ்வளவு எரிச்சலையும் பிரச்சனையும் உண்டாக்கும்?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறா நீ? ஐயா
எல்லாமே மறந்துடுவாங்க. கிளம்பும் போது அந்த A T M card, phone, mobiles, shoe மாத்தி போடுறது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க ஸ்மூத்தா அனுப்பிச்சு வைப்போம்.
மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அது ஞாபகம் மறதி இருக்கு சார். ஆனா அது தெரிஞ்சு செய்யல, தெரியாம தானே செய்யறோம். அதுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கோவப்படுறாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ வந்து லேடிஸ்னா வீடு ஆஃபீஸ், ஜென்ஸ்னா வீடு ஆஃபீஸ், மற்ற இதுவும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்ஸ் மிக்க அங்க உள்ள சூழ்நிலைக்கு ஏற்ப மாத்துறப்ப பிரெயினோட பவரை வந்து அதிகமா யூஸ் பண்றப்ப
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
இந்த மற்ற ரீசன்ஸுக்கெல்லாம் வந்து அது வந்து I think அதாவது அதை அது பெர்ஃபார்ம் பண்ணாது சார்.
இங்க வா. நாடுக்காரப்பே.
ஆர்டர் போயிட்டோன்னே என்ன ஒருத்தர் விஷ் பண்றாங்க, ஹாப்பி வெட்டிங் டே என்ன சேம் டு யூன்ட்டேன் நான். வீட்டுக்கு ஃபோன் பண்றேன், ஹாப்பி வெட்டிங் டே. அவங்க ஒரே சந்தோஷம், பரவாயில்ல ஞாபகம் வச்சு சொல்லிட்டாரு. ஆனா இந்த விஷயத்தை இது வரைக்கும் சொல்ல.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஆனா உலகத்திலேயே ஹாப்பி வெட்டிங் டே சொன்னாலுக்கு சேம் டு you சொன்ன ஒரே ஆள் நீங்க தான் சார்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
தினமும் நியூஸ் பாப்பாங்க சார். ஆனா தினமும் அந்த சேனல் எதுன்னு கேட்பாங்க.
நம்பர் சேனல் நம்பர் கேட்பாங்க.
No comments, simply waste.
I D card sir, I D card access இல்லைன்னா உள்ள போக முடியாது ஆஃபீஸ்க்குள்ள. திருப்பி வந்து அதை எடுத்துட்டு போறதுக்கு ஒன் ஹவர் லேட் ஆயிடும் ஆஃபீஸ்க்கு. சோ ஈவினிங் லேட் ஆகும்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
வெளியில வண்டி நிப்பாட்டிடுவாரு. நானும் டெய்லி நைட் வந்து ரிமைண்ட் பண்ணுவேன். வண்டி எடுத்து உள்ள வைக்க மறந்துடுவாரு. நிறைய தடவை வண்டி அப்படியே வெளியே நின்று இருக்கு.
உண்மை.
கீ எடுத்துக்கிட்டீங்களா, பர்ஸ் எடுத்துட்டீங்களா எல்லாம் கேட்பேன். ஆனா வந்து மறந்துட்டு போயிட்டு கால் பண்ணி திருப்பி கொண்டு வர சொல்லுவாங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
பால் ரெண்டு பாக்கெட், தயிர் ஒரு பாக்கெட் சொன்னோம்னா தயிர் ரெண்டு பாக்கெட், பால் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருவாரு.
எங்களுக்கு மூணு பாக்கெட் தான் கணக்கு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பெண் இன்னைக்கு ஏன்னா வீட்டை பெண்ணோட கண்ட்ரோல்ல தான் பெரும்பாலும் நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு பெண் மறக்கிற போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக பெரியதாக இருக்கிறது.
சோ ஒரு நாள் மறந்துட்டு வெங்காயம் தக்காளியே மார்க்கெட்ல இல்ல அப்படின்ட்டாரு என்கிட்ட.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
நியூஸ் பாரு அப்படின்னு வேற என்ன இன்சிஸ்ட் பண்றாரு. நியூஸ் பாரு, வெங்காயம் தக்காளியே வந்து பேன் பண்ணிட்டாங்க. அத பேன்னா டிமாண்ட் வரல.
வரவே இல்ல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மறந்துட்ட வேற என்ன சார் சமாளிக்க
மறந்துட்டீங்க. பட் ஏன் இப்படி மறக்குது? மறுபடி மறுபடி சொல்லியும் கூட ஏன் மறக்கிறீர்கள்?
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்றேன்னா அவங்க எனக்கு கொடுக்குற வந்து அதிகாரன்ற பட்சத்துல நான் வந்து அதை பணிஞ்சு செய்யணுன்றதுனால செய்ய வேண்டிய கடமை.
ஓ, அப்படியா விஷயம்.
இங்க வந்து என் மிஸ்ஸஸ் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிப்பா. நான் அடிச்சாலும் வச்சாலும் நாளைக்கு காலையில எனக்கு அதை செஞ்சு கொடுத்துருவா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அந்த ஒரு மைண்ட் செட்டப் தான் எல்லா மறதி போன்ற உணர்வுகளுக்கான அடிப்படை.
வீடுங்கிறது ஏன் இடம், நான் கொஞ்சம் டேக் it
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கேன்ல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
பெண் இன்னைக்கு ஏன்னா வீட்டை பெண்ணோட கண்ட்ரோல்ல தான் பெரும்பாலும் நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு பெண் மறக்கிற போது அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது மிக பெரியதாக இருக்கிறது.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
ஓகே, ஒரு டாக்குமெண்ட் கூட கொடுத்து வச்சிருக்கலாம். வீட்டுல ஒரு இடத்துல டாக்குமெண்ட் வச்சிருக்கலாம். ஆதார் கார்டு உங்க பொறுப்புல கொடுத்திருக்க பட்சத்தில் நீங்க தொலைச்சா கோவம் வரும்.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
ஆதார் கார்டுக்கு நான் எங்க போவேன்? கேஸ் சிலிண்டர் மூடல வெடிச்சிருந்தா கோவம் தான் வரும். அது பெருசா தானே இருக்கும் அந்த கோபம்னு அவருக்கு அவர் கேட்கிறாரு. அதுக்கு யார்ட்ட பதில்?
வயசு ஃபார்ட்டி டூலேயே இருக்காரு சார், அதுக்கு மேல போக மாட்டேங்கிறாரு.
ஓ, அதை மறந்துட்டாரா?
அதை மறந்துட்டாரு சார்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.